ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சோள மாவு அரைக்கலாங்க. சோளம் மூணு டைம் கழுவிட்டு ஒரு எட்டு மணி நேரம் ஊற வச்சுருக்கேங்க. இந்த சோள மாவில் ரெண்டு வகையான ரெசிபி செய்யலாங்க. ஒரு டம்ளர் சோளங்க, ஒரு டம்ளர் இட்லி அரிசிங்க, அரை டம்ளர் கருப்பு உளுந்துங்க, தோலோடு உள்ளது. தோல் உளுந்து ஊற போடும்போது அப்போயே மூணு டைம் கழுவிடணுங்க. ஊறின பிறகு கழுவக்கூடாது, சத்துக்கள் போயிடும். இப்போ இதை எல்லாமே ஒன்றா சேர்த்து அரைச்சிக்கலாங்க. இதிலே கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துருக்கேங்க. மிக்சி ஜாரில் தாங்க அரைக்க போகிறேன். அரைச்சிட்டு பார்க்கலாங்க. மாவு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு தாங்க இருக்கணும். இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ உப்பு போட்டு கரைச்சி வச்சுக்கலாங்க. உப்பு போட்டு நல்லா கரைச்சி வச்சாச்சுங்க. இங்கே பாருங்கள், மிக்சி ஜாரை அலசி தண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இது நம்ம ரெசிபி செய்யும்போது தேவைப்பட்டால் இந்த தண்ணி ஊற்றிக்கலாங்க. இப்போ இதை மூடி வச்சுட்டு எட்டு மணி நேரம் கழித்து பார்க்கலாங்க. எட்டு மணி நேரம் ஆயிடுச்சுங்க. இப்போ மாவை ஓப்பன் பண்ணிக்கலாங்க. நல்லா பொங்கி வந்திருக்குங்க. சோளம் கருப்பு உளுந்து, அதனால் கலர் இப்படி தாங்க இருக்கும். மாவு நல்லா கலந்து விட்டாச்சுங்க. இப்போ இது பாதி மாவை வேறு கிண்ணத்தில் மாற்றிக்கலாங்க. வேறு கிண்ணத்துக்கு பாதி மாவு மாற்றியாச்சுங்க. இதுலேயே பாதி மாவு இருக்குங்க. ஒரு பாதி மாவில் ஒரு பாதி மாவில் குழிப்பணியாரம் செய்யலாங்க. இப்போ அதை தாளிச்சுக்கலாங்க. எண்ணெய் ஊற்றியாச்சு. உளுந்தம்பருப்பு நிறையா சேர்த்துக்கிறேங்க.
கலர் மாறிடுச்சுங்க. கடுகு சேர்த்துக்கிறேன். இப்போ சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. இதுலேயே பச்சை மிளகாய், கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. சின்ன வெங்காயம் தாங்க குழிப்பணியாரத்துக்கு நல்லாயிருக்கும். கடலைப்பருப்பும் சேர்த்துக்கலாங்க. நான் கடலைப்பருப்பு சேர்க்கல. வதங்கினது போதுங்க. இதை எடுத்து மாவில் கொட்டிக்கலாங்க. தாளித்தது மாவில் கொட்டியாச்சுங்க. இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாங்க. மாவு நல்லா கலந்தாச்சுங்க. நான் எப்பயுமே கொஞ்சம் வெங்காயம் அதிகம் தாங்க போடுவேன். இப்போ சட்டி அடுப்பில் வச்சாச்சுங்க. எண்ணெய் ஊற்றிக்கலாம். குழிப்பணியாரம் ஊற்றிக்கலாங்க. நெய் கூட ஊற்றிக்கலாங்க, நம்ம விருப்பம்தாங்க. இப்போ திருப்பி போட்டுக்கலாங்க. குழிப்பணியாரம் திருப்பி போட்டாச்சுங்க. ஒரு மூணு நிமிஷம் வேகட்டுங்க. மூணு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. திரும்ப ஒரு டைம் இப்படி திருப்பி போட்டுக்கலாங்க.
இப்போ வெந்துருச்சான்னு இப்படி குத்தி பார்த்தீங்கன்னா தெரியுங்க. மாவு ஒட்டியிருந்தால் வேகலைன்னு அர்த்தங்க. வெந்துருச்சுங்க, எடுத்துக்கலாங்க. குழிப்பணியாரம் எடுத்தாச்சுங்க. இப்போ மறுபாதியில் தோசை ஊற்றி காட்டுறேங்க. மேலே சுற்றிலும் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. தோசையை திருப்பி போட்டுக்கலாங்க. இப்போ தோசையை எடுத்துக்கலாங்க. தோசையும் எடுத்தாச்சுங்க. பாருங்கள், ஒரே மாவில் ரெண்டு வகையான ரெசிபி செஞ்சாச்சுங்க. இது நல்லா ஆரோக்கியமான உணவுங்க. இந்த மாதிரி ஒரு பத்து நாளைக்கு ஒரு டைம், மாதத்துக்கு ஒரு டைமாவது குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பார்த்ததுக்கு நன்றிங்க.